இது வந்து வட சென்னையில் ஒரு முக்கியமான ஒரு கால்வாய். நேரத்துக்கு 70 என்கியூப் எடுக்கும். அப்போ 10 மணி நேரத்துக்கு 700 என்கியூப் எடுக்கும். இதனால வேலை வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக நடந்து முடிக்கும். இப்போ ஒரு மாதம் 2 மாதம் நடக்க வேண்டிய பணி வந்து ஒரு மாதத்துல நடந்து முடிக்கும். வந்து நம்ம ஜேசிபியில் எடுப்போம். அந்த மண்ணை க்ளீன் பண்ணிவிட்டு சைட்டாக நம்மளுக்கு அவுட்லெட் பைப் வழியாக வெளியே தள்ளிடும். அதனால் வந்து நம்மளுக்கு இப்போ ஜேசிபியில் வச்சு எடுத்தோம்னா இங்கே லோடு போடுறதுக்கு டைமிங் ஆகும். இது வந்து பைப் வழியாக எடுக்கிறதுனால நம்ம சீக்கிரமாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். 1 கிலோமீட்டர் பணி முடிஞ்சிருக்கு. இந்த பணி நம்ம பண்ணுறதுனால மழை வெள்ளத்துலேருந்து மக்கள் வந்து சேஃபாக இருப்பாங்க. இந்த கரையோரம் இருக்க மக்கள், நார்த் சைடு வட சென்னையில் இருக்க மக்கள் ஃபுல்லாக சேஃபாக மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க.
கால்வாய் தூர்வாரும் பணி வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா இப்போ போயிட்டுருக்கு. நல்லபடியாக தான் இப்போதைக்கு போயிட்டுருக்குங்க. மழைக்கு முன்னாடி தண்ணி எல்லாம் போகணுன்றதுக்காக நல்லா ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. டே நைட் வேலை போயிட்டு இருக்குது. நாங்களும் இங்கிருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி மாநகராட்சியிலேருந்து அந்த சின்ன காவாவும் போட்டுருந்தாங்க. அதுவுமே இப்போ தண்ணி நல்லா ஃப்ளோவாக போயிட்டு இருக்குது. அதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ இது முடிஞ்சிச்சுன்னா இது நல்லா போகும். இப்போதைக்கு காவாயில் இருக்கிற தண்ணி எல்லாம் மழைக்கு முன்னாடி முடிக்கணுன்றதுக்காக டே நைட் நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.